ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் SSS Victory channel மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது வந்து விஸ்வரூப தரிசனம் அப்படிங்கிறது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த விஸ்வரூப தரிசனம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சுவாமி வந்து முதல் நாள் அலங்காரத்தில் இருக்கிறத அப்படியே பார்க்குறது. ஏன்னா மறுநாள் வந்து அவருக்கு வந்து சுவாமியை வந்து அதாவது அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை பார்க்குறது தான் அந்த விஸ்வரூப தரிசனம். அது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போகிறோம். அதேமாரி தாங்க ஒருத்தர் வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. காலையில் வந்து விஸ்வரூப தரிசனத்திற்காக போயிருக்காங்க. அப்போது வந்து 2 பேர் வந்திருக்காங்க. அவங்க கூட வந்திருக்கவங்கள ஒரு 10-15 பேர் போயிருக்கிறாங்க விஸ்வரூப தரிசனத்துக்கு. அதில் 2 பேர் வந்து கண் பார்வையற்றவர்கள் வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இந்த கால நேரத்தில் அவங்களுக்கு விஸ்வரூப தரிசனத்திற்காக வந்திருக்கிறது வந்து ரொம்ப அதாவது ரொம்ப ஆச்சரியமாகவும் வியக்கத்தக்கதாகவும் இருந்திருக்குது. ஏன்னாக்கா நம்ம வந்து விஸ்வரூப தரிசனம் வந்து வந்து அவங்க வந்து எதிர் வரிசையில் நின்றுட்டுருக்காங்க, இவர் ஆப்போசிட் சைடில் நின்று பார்க்குறாங்க. நம்மளுக்குலாம் சாமி திரை விளக்கணும்னு நம்ம பார்க்க போகிறோம், அது நம்மளுக்கு கண்ணால் பார்க்குறோம். அது விஸ்வர இவங்களையெல்லாம் எதுக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு கேள்வி மனசுக்குள்ளார எழுந்துருக்குது. விஸ்வரூப தரிசனம் என்னன்னா காலையில் பண்ணுற முதல் தரிசனம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இறைவனை வந்து நீராட்டுவதற்கு முன்னாடி முந்தைய தினத்தில் உள்ள அந்த அலங்காரத்தில் வந்து தரிசிப்பது தான் விஸ்வரூப தரிசனம். அப்போ இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, அர்ச்சகர்கிட்ட போய் கேட்குறாங்க, சுவாமி நாங்களாம் விஸ்வரூப தரிசனத்திற்கு வந்திருக்கோம், அது வந்து யதார்த்தமானது, ஆனால் இவங்க 2 பேரும் கண்ணு தெரியாதவங்க வந்திருக்கிறாங்களே, நம்ம வந்து இவங்க எப்படி எதற்காக வந்திருக்கிறாங்க, இதில் வந்து அதுவும் இந்த காலை வேளையில் இவர்களால் எப்படி அதை வந்து பார்க்க முடியாது விஸ்வரூப தரிசனத்தை, அப்படி இருந்தும் வந்திருக்கிறாங்களே, அப்படி இதனுடைய தாற்பயம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஏதோ எனக்கு தனக்கு தோன்றதை அதாவது அவர் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறாரு. அர்ச்சகர் இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்கிற ஒரு நம்ம ஒரு ஒரு ஆர்வம் வந்து நம்மளுக்கே இருக்கும். அதுபடி இருக்கையில் அவர் பக்கத்தில் நின்று நீங்கள் நினைப்பது தவறு, அவர் சொல்கிறாரு, அர்ச்சகர் சொல்கிறாரு, நீங்கள் நினைப்பது தவறு, நம்மை விட பகவானை அவர்கள் தான் அதிகம் உணர முடியும். ஏன்னா நம்ம சாதாரணமாக நம்ம போய் பக்தியோட சாமியை சேர்ந்து நம்ம கோயிலுக்கு போய் இறைவனை வந்து பார்ப்பது வந்து தரிசனம். சாதாரணமாக ஒரு கோயிலுக்கு போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வர்றதுங்கிறதுக்கு அதுக்கு பேர் வந்து தரிசனம். விஸ்வரூப தரிசனம் என்பது வந்து அதிகாலையில் முதல் முதலாக பகவானை காண்பது அல்ல, அதுக்கு பேர் வந்து விஸ்வரூப தரிசனம் இல்லைங்க. அந்த அர்ச்சகர் சொல்கிறாரு, அதிகாலையில் முதல் முதலாக பகவான் நம்மளை வந்து பார்க்கறது, நம்மளை வந்து காண்பதே விஸ்வரூப தரிசனத்தின் உண்மையான பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காலையில் முதல் முறை வந்து தனக்கு முன் இருக்கும் ஒரு திரை வச்சுருப்பாங்களே, அந்த திரை விலகுனோடனே தன்னை பார்க்க யார் யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு இறைவன் பார்ப்பாராம். அந்த மாதிரி அவருடைய அருட்பார்வை வந்து நேரடியாக நம்ம மேலே விழும்பொழுது அதுக்கு பேர் தான் விஸ்வரூப தரிசனத்திற்குள்ள ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லி அந்த அர்ச்சகர் சொல்லியிருக்காரு. இப்பொழுது விஸ்வரூப தரிசனத்தில் வந்து பகவானை வந்து இவர்கள் பார்க்க முடியாவிட்டாலும், அவங்க வந்து பார்க்க முடியாது, கண்ணு தெரியாதவங்க பார்க்க முடியாது. இருந்தாலும் அவர்களால் வந்து அதாவது அவர் பகவான் நம்மளை பார்ப்பார்ல, நம்ம தான் அவரை பார்க்க முடியாது, அவர் நம்மளை பார்ப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கிறாங்கல்ல, அதுதான் வந்து விஸ்வரூப தரிசனம். இறைவன் நம்மை பார்க்கட்டும் என்று இவர்கள் வந்திருப்பது தான் வந்து ஒரு விஸ்வரூப தரிசனத்துக்கான உண்மையான அர்த்தம். எப்பேற்பட்ட ஒரு தத்துவம், எப்பேற்பட்ட ஒரு உண்மை வந்தது. காலங்காலமாக நம்ம கோயிலுக்கெல்லாம் போகிறோம், விஸ்வரூப தரிசனத்திற்கு ஒரு வந்து பொருள் தெரியுமா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் பார்வையற்றவர்கள் வந்து அதோட பொருளை உணர்ந்து அவரை வணங்க வந்திருக்கிறார்கள் என்பதை எண்ணி வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்ணீரே வந்துருச்சு இந்த இதை கேட்டோன்னே. அந்த அளவுக்கு அவங்க கடவுள் மேலே ஒரு ஈடுபாடாக வந்திருக்கிறாங்க. எனவே வந்து இறைவனுடைய அருட்பார்வை தங்கள் மேல் விழவில்லையே என்று ஏங்குபவர்கள் உடனே என்ன செய்யணும்னாக்க, நம்ம பக்கத்தில் ஏதாச்சும் ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு ஆலயங்கள் இருந்துச்சுன்னா விஸ்வரூப தரிசனத்திற்கு சென்று வரணும். அப்படி சென்று வர்றதுனால நம்மளுக்கு வந்து பகவானுடைய அருட்பார்வை நம்ம மேலே விழுந்துச்சுன்னா நம்மளுடைய துன்பங்கள் யாவுமே, எல்லா துன்பங்களுமே ஒரு முடிவுக்கு வந்து நிச்சயமாக ஒரு சுபிக்ஷம் ஏற்படும், நல்ல சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை தான் இந்த விஸ்வரூப தரிசனம். நீங்களும் உங்கள் பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போய் விஸ்வரூப தரிசனம் பண்ணுங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே விலகி போகும். இதை நீங்கள் மாத்திரம் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.